BJP தான் எதிரி, INDIA எதிரி அல்ல என்று மேடையில் சங்கிகளுக்கு சங்கு ஊதிய CM STALIN. சமீப நாட்களுக்கு முன்பு காஷ்மீரில் நடைபெற்ற பயங்கரவாதிகள் தாக்குதலில் இந்தியர்கள் பலர் உயிரிழந்ததை நமக்கு தெரிந்த ஒரு விஷயம்தான். இதைத் தொடர்ந்து INDIA பாகிஸ்தான் இரு நாடுகளுக்கும் இடையே போர் சூழல் உருவாகியது. இந்த சூழ்நிலையை பயன்படுத்தி கொண்டு சங்கிகள் திமுக பாகிஸ்தானிற்கு ஆதரவாக செயல்படுவதாக பொய் பிரச்சாரம் செய்து வருகிறார்கள். இதைத் தொடர்ந்து சங்கிகளுக்கு சம்பட்டி அடி கொடுக்கும் விதமாக திருச்சியில் இந்தியாவிலேயே மிக பிரம்மாண்டமான ஒருங்கிணைந்த பேருந்து முனையத்தை திறந்து வைத்தார் முதல்வர். அதைத் தொடர்ந்து மக்களுக்கான பல நலத்திட்ட உதவிகளை வழங்கி சிறப்பித்தார். அம்மேடையில் தமிழ்நாட்டின் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதிலடி கொடுத்த வண்ணமாக இந்திய ராணுவ வீரர்களை பற்றி உரையாற்ற தொடங்கையில் மோடி மற்றும் சங்கி கும்பலுக்கு இந்திய முஸ்லிம்களுக்கும் இந்திய நாட்டிற்கும் என்றும் நாங்கள் உறுதுணையாக நிற்போம் என்றும் உறுதியளித்தார். பின்பு அதைத் தொடர்ந்து அம்மேடையிலேயே இந்திய ராணுவத்திற்கும் சல்யூட் அடித்து இந்திய ராணுவத்தை கௌரவித்தார்.
நமது நாட்டின் எல்லைகளில் போர் மேகங்கள் சூழ்ந்துள்ளது. பஹல்காம் சம்பவத்திலும் பாகிஸ்தான் இராணுவத்தின் குண்டுவீச்சிலும் நமது சகோதர சகோதரிகள் பலியாகியுள்ளார்கள். அதற்காக பதிலடி கொடுக்கும் வகையில் தமது உயிரை துச்சமாக மதித்து எல்லையில் நமது இந்திய இராணுவ வீரர்கள் போராடி வருகிறார்கள். இறந்த அப்பாவி மக்களுக்கு அஞ்சலி செலுத்தும் விதமாகவும் நமது இராணுவ வீரர்களுக்கு மரியாதை செலுத்தும் விதமாகவும் இங்கு கூடியுள்ள அனைவரும் அமைதியாக ஒரு நிமிடம் எழுந்து நின்று நமது வீர வணக்கம் செலுத்திட வேண்டும் என்ற நான் உங்களை கேட்டுக்கொள்கிறேன்.
இதை கண்ட பிஜேபி மற்றும் சங்கிகளை கதறிக்கொண்டே இருப்பதை நம்மால் சமூக வலைதளங்களில் காண முடிகிறது.